This video sponsored by gen reviews dot online. Hi friends, கொசுவை விரட்டுறதுக்கு வந்து புகை போட போகிறோம். அதுக்கு சில தழைகளை போட்டு அதை எரிவிட்டு அந்த புகையை காட்டினா இப்போ கொசு வராது. அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நொச்சி தழை உடச்சிப்போம். நொச்சி தழை, கொஞ்சம் துளசி, அப்புறம் இது பார்த்திங்கன்னா பெருந்தும்பை இல்லைன்னா பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் உடச்சிப்போம். இதை பாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலை உடச்சிக்கலாம். வேப்பிலை உடச்சாச்சு. இது மாதிரி ஒரு இரும்பு சட்டியில் வந்து நெருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது கூட வந்து இப்போ எலுமிச்சை தழை சேர்த்துருக்கோம். இது இன்னும் ரொம்ப நல்லது. இது இப்போ எல்லா இலையும் இதில் போட வேண்டியதுதான்.
இந்த மாதிரி நல்லா புகை வர்ற மாதிரி போட்டுட்டு எங்கே கொசு கடிக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க, கொசு ஓடிடும். ஆனால் இதுக்கு பதில் வந்து இந்த மாதிரி நல்லா புகை வந்ததுக்கப்புறம் கொண்டு போய் எங்கே சுள்ளம் கடிக்குதோ கொசு கடிக்குதோ அங்கே வந்து வச்சுக்கிங்க, கொசு போயிடும். அதுக்கு பதில் கொசு வலை கட்டிக்கிட்டு படுத்துக்கிங்க, கொசு வலை வாங்கி, அது இன்னும் ரொம்ப நல்லது. Okay, thank you.